நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. தமிழ் சினிமாவோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வில்லன் நடிகர், குணச்சித்திர நடிகர், ப்ரொடியூசர் அப்படின்னு பன்முக திறமைகளை கொண்டவர் தான் PS Veerappa. PS Veerappa நிறைய படங்களை தயாரிச்சிருக்கார். அப்படி அவர் தயாரித்த ஒரு படத்துல அந்த படத்துக்கான முழு பாடலையும் எழுதும் பொறுப்பை கவிஞர் கண்ணதாசன் ஏற்கிறாரு. எல்லா பாடலையும் எழுதினவர் கடைசியா ரொம்ப முக்கியமான ஒரு தத்துவ பாடலை மட்டும் எழுதி கொடுக்காம ரொம்ப காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறாரு. எங்கதான் இருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன்? ஒரு 10-20 நாள் அவர் எங்க இருக்கிறாருன்னே தெரியல, கண்டுபிடிக்கவே முடியல. அப்படி சென்னைக்கு அவர் வந்திருக்கும் பொழுது பாடல் எழுதுறதுக்காக ஒரு கம்பெனியில் இருக்கிறார் அப்படிங்கிறத கேள்விப்பட்டு PS Veerappa அங்கே போயிட்டு ரொம்ப சூடாக கவிஞர்கிட்ட பேசுறாரு. இந்த பாட்டை எழுதி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொன்னவர். அது மட்டும் இல்லாமல் கிராமத்தில் சொல்லக்கூடிய ஒரு பழமொழியை ரொம்ப சூடாகவே திட்டுற விதமாக சொல்லிட்டார் கவிஞர்கிட்ட. சரிங்க நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி போன கவிஞர் கண்ணதாசன் அதை தொடர்ந்து நேராக எழும்பூர் கோர்ட்டுக்கு போறாரு ஒரு வழக்கு சம்பந்தமா. அந்த இடத்துல வச்சுட்டு இந்த PS Veerappa சொன்ன அந்த பழமொழி, தன்னுடைய சொந்த வாழ்க்கையில இருந்த அந்த நெருக்கடி, படத்துல அந்த சுச்சுவேஷன், இந்த மூணையும் அவர் ஒற்றுமைப்படுத்தி அதிலிருந்து ஒரு பாடல் அந்த இடத்துலயே வச்சுட்டு கோர்ட்லேயே எழுதுறாரு. அது என்ன பாடல், அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எந்த பாடல் மட்டும் பர்டிகுலராக அதிரி புதிரி ஹிட்டுன்னு சொல்லணும், அந்த பாடல் என்ன, எந்த மாதிரியான சொலவடையினால கவிஞர் கண்ணதாசனை தூண்டினார் PS Veerappa அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் சுவாரஸ்யமான இந்த காணொலியில நீங்க காணலாம். சரி, 1962 PS Veerappa அவர்கள் அந்த காலகட்டத்தில் இருந்த நடிகர்களையே ரொம்ப உச்சகட்டமாக பேரும் புகழோடு இருந்தவர்களில் இவரும் ஒருவர்னு சொல்லலாம். குணச்சித்திர நடிகராகட்டும், வில்லன் நடிப்பிலையா இருக்கட்டும், அதை தாண்டி ரொம்ப நல்ல மனிதராகவும் அறியப்பட்டவர் PS Veerappa. அவர் நிறைய படங்களுக்கு தயாரிப்பு பண்ணிட்டு இருந்தார். அப்படி ஒரு படம் தயாரிக்கலாம்னு பேசிட்டு இருக்கும் பொழுதுதான் ஜி பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற கதாசிரியர் வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் கதையை இந்த PS Veerappa கிட்ட சொல்றாரு. கதை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு கதை. இந்த கதையில யார் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்கும் பொழுது சிவாஜி நடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பேசுறாங்க. சிவாஜிக்கு இணையான இன்னொரு ஒரு கதாபாத்திரம் இருக்குது, அதுக்கு SSR நம்ம போடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்த கதைக்கு யாரை திரைக்கதையை அமைக்க வைக்கலாம் அப்படிங்கும்போது ஜாவர் சீதாராமனை அமைக்க வைக்கலாம். இந்த கதையை ரொம்ப மிகச்சிறப்பாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர்னா கே சங்கர், அவரை நம்ம கமிட் பண்ணலாம்னு சொல்லி அவரையும் கமிட் பண்ணிட்டாங்க. வழக்கம் போல அந்த நேரத்துல ரொம்ப பீக்கில் இருந்த MS Viswanathan Ramamurthy இந்த கூட்டணி தான் இசையமைக்கிறாங்க. இப்படி ஒரு பெரிய சூப்பர் டீம் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த படத்துக்கு பாடல் எழுதக்கூடியவர் ரொம்ப நேர்த்தியாக எழுதக்கூடிய கவிஞர் கண்ணதாசன் தான் அப்படின்னு அந்த டீமே முடிவு பண்ணி கவிஞரையும் கமிட் பண்ணிட்டாங்க. அந்த படத்துக்கு தேவையான எல்லா பாடலையும் எழுதி கொடுத்த கண்ணதாசன் அவர்கள் கடைசி பாட்டை மட்டும் அவர் எழுதி கொடுக்கறதுக்கு காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறார். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, சிவாஜி கணேசன் வந்து ஒரு பெரிய முதலாளி, ஒரு 200-300 ஏக்கருக்கு மேலே வச்சிருக்கிற ஒரு எஸ்டேட் முதலாளி. அவர் மிகச்சிறந்த நல்ல மனிதர். அவங்ககிட்ட வேலை பார்க்குற எல்லாருக்குமே நிறைய செய்வார். ஆனால் என்ன ஒரு கெட்ட குணம்னா, கோபம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவார்னு அவருக்கே தெரியாது. அதனால இவர் எந்த அளவுக்கு நல்ல மனிதராக இருக்கிறோ அதே அளவுக்கு கெட்ட மனிதர். ஒரு மனிதருக்குள்ள தெய்வ குணமும் இருக்கும், மிருக குணமும் இருக்கிற மாதிரி.
அதனாலேயே இவர்கிட்ட யாருமே நெருங்கி பழகவே மாட்டாங்க. அதனால துக்கப்பட்ட சிவாஜி அந்த மாதிரி நெருங்கி பழகிறதுக்காக ஒரு நண்பனை அவரே சோறு போட்டு வளர்க்குறாரு, படிக்க வைக்கிறாரு, எல்லா நல்லது கெட்டதும் செய்வார். ஆனா அப்படி வளர்த்துட்டு இருக்கிற அந்த எஸ்எஸ்ஆர் கிட்டயே அந்த எஸ்எஸ்ஆர் ஏதாவது போட்டியில ஜெயிச்சிட்டார் விளையாட்டுல அப்படின்னா திடீர்னு கோவப்பட்டுருவாரு. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் சிவாஜி கணேசன். இந்த ஏன் இப்படி ஒரு கோவப்படுறாருங்கிறதுக்கு ஒரு பின்கதை ஒன்று இருக்கும். சின்ன வயசுலயே ஒரு பொம்மைக்காக தன்னுடைய சிறு வயது நண்பனையே கொலை பண்ண ஒரு கேரக்டரு. அந்த பொம்மை கிட்ட அவர் தனியா போய் பேசிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி அந்த பாத்திர வடிவமைப்பு ஒரு அதீதமான அன்பு செலுத்தக்கூடிய தெய்வ குணமும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா கோவப்படக்கூடிய பழி வாங்கக்கூடிய ஒரு மிருக குணமும் உள்ள ஒரு மனிதனா வாழ்றாரு இந்த சிவாஜி. இப்படி போயிட்டே இருக்கும்போது எஸ்எஸ்ஆர் ஒரு பொண்ணை லவ் பண்றாரு, சரோஜா தேவி. இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்றாங்க. ஒரு காலகட்டத்துல சிவாஜி சரோஜா தேவியை காதல் பண்றாங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள நிச்சயம் ஆயிருது. நிச்சயம் ஆனதுக்கு அப்புறம் தான் எஸ்எஸ்ஆர் சரோஜா தேவியை லவ் பண்ணியிருக்காருங்கிற தகவல் சிவாஜிக்கு தெரிஞ்ச உடனே சிவாஜிக்கு பயங்கரமான கோபம். எஸ்எஸ்ஆரை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு பெரிய மலைக்கு அழைச்சிட்டு போயிட்டு அங்கேருந்து தள்ளி விட்டுறணும் அப்படின்னு அந்த செயலையும் பண்றாரு. அதுல உயிர் பிழைச்ச எஸ்எஸ்ஆர் வந்து, எப்பா நான் காதல் பண்ணதெல்லாம் கரெக்டு தான், ஆனா நிச்சயத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு ஒன்னை தான் லவ் பண்ணுது, உன் கூட தான் வாழணும்னு நினைக்குது அப்படின்னு எஸ்எஸ்ஆர் சிவாஜி கிட்ட அந்த உண்மையை சொல்றாரு. சிவாஜி இப்பொழுதுதான் தெரியுது தன்னுடைய நண்பன் தனக்காக தன்னுடைய காதை விட்டு கொடுத்துருக்கான்னு தெரிஞ்ச உடனே நான் எவ்வளவு பெரிய மா துரோகம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத உணர்ந்ததுக்கு அப்புறம், நீ தான் இந்த பொண்ணு கூட வாழறதுக்கு சரியான நபர், தகுதியானவன், நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மலை உச்சியிலேருந்து கீழே குதிச்சு செத்துறாரு. செத்துறதா நம்பப்படுகிற அந்த சிவாஜி கீழே விழுந்து உயிர் பிழைக்கிறாரு. ஒரு சாதாரண ஒரு ஏழை விவசாயி இந்த சிவாஜியை காப்பாத்துறாரு. காப்பாற்றி அவருடைய குடிசையில அவர் உயிர் பிழைச்சி நினைவு திரும்பும் பொழுது, ஐயா நீங்க உயிர் பிழைச்சிட்டீங்க, நீங்க பெரிய மகா கோடீஸ்வரன், நீங்க இந்த குடிசையில இருக்க வேணாம், நான் கொண்டு போய் உங்களை உங்களுடைய மாளிகையில விட்டுட்டு வந்தாருன்னு அந்த ஏழை விவசாயி சொல்லும்போது சிவாஜி சொல்றாரு, இல்ல இல்ல, நான் மிகப்பெரிய பணக்காரனா இருக்கும் பொழுது எனக்கு கிடைக்காத இந்த அனுபவம் இந்த குடிசையில இருக்கும்போது என்னுடைய தப்பெல்லாம் உணர்ந்து நான் ஒரு மனிதனா நிம்மதியா இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் இப்படியே கண்டினியூ பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துலதான் அந்த பாடல் தேவைப்படுது. அதாவது தன்னுடைய தவறை உணர்ந்த ஒரு மனிதன் தன்னை பத்தி அந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை ஒரு பாடலா மாத்திர இந்த இடம், கோபம், விரக்தி, பழிவாங்கும் உணர்ச்சி, இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதனை வந்து அது மேலான நிலையிலிருந்து பாடக்கூடிய ஒரு பாடலா அமையணும். அதனால இந்த பாடல் எழுதக்கூடிய அத்தனை தகுதியான ஒரு கவிஞர் கண்ணதாசன் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால இந்த பாட்டை அவர்கிட்ட எழுதி வாங்கிட்டு அந்த படத்தை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த மொத்த குழுவும் அவர் தேடிட்டே இருக்காங்க. அந்த காலகட்டத்துல தான் கவிஞர் கண்ணதாசன் திமுகவிலிருந்து வெளியே வந்து தமிழ் தேசிய கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு அதனால நிறைய வழக்குகள் அரசாங்கத்துல வந்துட்டு இருக்குது, நிறைய நெருக்கடிகள் இந்த காலகட்டத்துல. அது மட்டும் இல்லாம கவிஞர் கண்ணதாசன் சந்திரபாபு வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸும் பண்றாரு. அந்த படமும் வந்து நிறைய தோல்வி, இந்த மாதிரி பண நெருக்கடி, அரசியல் ரீதியான நிறைய பிரச்சனைன்னு அவர் வழக்குகள்னால நிறைய கோர்ட்டுகளையும் சுத்திட்டு இருக்கிறாரு.
இப்படியான ஒரு சூழல்ல தான் இப்போ கவிஞர் கண்ணதாசன் ஒரு கம்பெனிக்கு பாட்டு எழுத சென்னைக்கு வந்திருக்கிறாரு. இன்னைக்கு அவரை பிடிச்சாதான் இந்த பாட்டை எழுதி வாங்க முடியும் அப்படின்னு பி எஸ் வீரப்பாவுக்கு தெரிஞ்ச உடனே டைரக்டர் அழைச்சிட்டு கவிஞர் பாட்டு எழுதிட்டு இருந்த அந்த கம்பெனிக்கே போயிட்டாரு. நேராக போய் கவிஞர்கிட்ட, என்ன கவிஞர் இப்படி காலம் தாழ்த்திட்டே இருக்கீங்க, ஒரு பாட்டு எழுதுறதுக்கு 20 நாளா நீங்க வந்து டைம் எடுத்துப்பீங்க, எழுதி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் படத்தை முடிச்சிருவோம்ல அப்படின்னு சொன்ன உடனே கவிஞர் சொல்றாரு, இந்த கம்பெனிக்கு பாட்டு எழுதி கொடுத்துட்டு எழும்பூர் கோர்ட்டுக்கு ஒரு வழக்குக்காக போறேன், அந்த கோர்ட்டு வேலையை முடிச்சுட்டு உங்க கம்பெனிக்கு நைட்டு வந்து எழுதி கொடுத்துட்றேன். பி எஸ் வீரப்பாவுக்கு கொஞ்சம் கோபமாயிருச்சு. இவர் மீண்டும் தள்ளி போடுறாரு, இப்போ போனாருன்னா இனி எத்தனை மாசம் கழிச்சு அவரை பார்க்க முடியுமோ என்னமோ, சட்டி சுட்டதரா கை விட்டதரா டக்குன்னு எழுதி கொடுத்துட்டு போக வேண்டியதானே, இதுக்கு ஏன் ஒரு நாள் இழுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, சீக்கிரம் எழுதி கொடுங்க கவிஞரே அப்படின்னு சொல்லிட்டு கோமாவே அங்கிருந்து எந்திரிச்சு வந்துடுறாராம். இந்த சூழல்ல தான் இவர் எழும்பூர் கோர்ட்டை போய் நிற்கிறாரு. அங்கே வழக்கு நடந்துட்டு இருக்கிறதுக்கு சின்ன காலதாமதம், அந்த ப்ராசஸிங் டைம் போயிட்டு இருக்கும் பொழுது அந்த படத்தோட சூழல், தன்னுடைய பர்சனல் வாழ்க்கையில அரசியல் நெருக்கடி, தன்னுடைய சொந்த பட தயாரிப்புகள்னால லாஸு, அது மட்டும் இல்லாமல் பி எஸ் வீரப்பா தன்னை நோக்கி சொன்ன அந்த கிராமத்து பழமொழி கொஞ்சம் சூடாகவே சொல்லிட்டு போனார். இது மூணும் அவருடைய மனசுக்குள்ள போட்டு அப்படியே மருகிக்கிட்டே இருக்கிறார். உடனே அந்த இடத்துலயே ஒரு பேப்பர் எடுத்து பாடலை வேக வேகமாக எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு நேராக இந்த கம்பெனிக்கு வந்து இந்த பேப்பரை நீட்டியிருக்காரு. அதை வாங்கி படித்த பி எஸ் வீரப்பாவுக்கும் கே சங்கருக்கும் அவ்வளோ ஒரு அதி அற்புதமான பாடலை கவிஞர் எழுதி கொடுத்துருக்காரு. அதுவும் இல்லாமல் இதை வந்து கோர்ட்லேயே வச்சு எழுதியிருக்கிறாரு, எப்படியான திறமைசாலி அப்படின்னு சொல்லி வியந்து அவங்க பார்த்துருக்குறாங்க. இந்த படம் ஆலயமணி, இந்த பாடல் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது சட்டி சுட்டதரா கை விட்டதராங்கிற அந்த அதி அற்புதமான அந்த தத்துவ பாடல் தான் அவர் எழுதி கொடுத்திருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடலுக்கு நிகரான ஒரு பாடல் இல்லைன்னு சொல்லலாம். சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா, நாளும் நடந்து முடிந்த பின்னே நல்லது கெட்டது தெரிந்ததடா. ஒருத்தனுக்கு அனுபவமே இல்லாம நீங்க போய் அவனுக்கு அட்வைஸ் பண்ணீங்க அப்படின்னா அவனுக்கு அது ஒரு சாதாரண ஒரு சொல்லதான் இருக்கும். அதே அவன் அந்த விஷயத்தை அனுபவபூர்வமா அறிந்தான்னா அதுதான் அவனுக்கு ஞானத்தை உண்டாக்கும் அப்படின்னு எழுதியிருப்பாரு. பாதி மனதுல தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா, ஆட்டி வைத்த மிருகம் என்று அடங்கி விட்டதடா, அமைதி தெய்வம் முழு மனதில் கோயில் கொண்டதடா அப்படின்னு தான் அந்த சூழல்லேருந்து வெளி வந்ததை அந்த விஷயத்தையும் இதுல அவ்வளோ அழகாக எழுதியிருப்பாரு. ஆரவார பேய்களெல்லாம் ஓடி விட்டதடா, ஆலயமணி ஓசை நெஞ்சில் கூடி விட்டதடா, தர்மதேவன் கோவிலிலே ஒளி துலங்குதடா, மனம் சாந்தி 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 என்று ஓய்வு கொண்டதடா. இந்த சரணத்தோட கடைசியில இப்படியே அந்த பாட்டை ரொம்ப அதி அற்புதமா முடிச்சிருப்பாரு. இந்த வரிகள் உலக புகழ் பெற்றவன்னு கூட நம்ம அடிச்சு சொல்லலாம். எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, நான் இதயத்தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா, பிறக்கு முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, பிறக்கு முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா. ஒரு மனிதனுடைய இறப்பிற்கு பின்னாடி வரக்கூடிய அந்த பேரமைதி அவன் இருக்கும்போதே ஞானம் அடைந்தவனுக்கு வந்துருங்கிறத ரொம்ப அதி அற்புதமா இந்த பாடல்ல முடிச்சிருப்பாரு. இதனால தான் அவர் காலம் தாழ்த்தினாலும் கூட சில பாடல்கள் அவர் எழுதின அந்த வரிகள் நல்லா சாகா வரம் பெற்றவையா மாறும் பொழுது கவிஞர் கண்ணதாசன் காலம் தாழ்த்துவது கூட மிகச்சிறந்த பாடலை அவர் கொடுப்பதற்காகத்தான் அப்படின்னு ஒரு பொருள் பட அந்த நேரத்துல பேசப்பட்டதும் உண்டு. கண்ணதாசனே ஒரு மீட்டிங்ல சொல்லியிருப்பாரு, எனக்கு வந்து இந்து மதம் பிடிக்காது, கிறிஸ்தவ மதம் பிடிக்காது, முஸ்லீம் மதம் பிடிக்காது, எனக்கு தாமதம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவரு பல வேலைகளை பார்த்துட்டு இருந்ததுனால நேரம் ஒதுக்குறதுல அவருக்கு சிக்கல் இருந்தது என்னமோ உண்மைதான். ஆனாலும் கூட அந்த சிக்கலுக்கு இடையில அவர் கொடுத்த பாடல்கள் அப்படிங்கிறது சாகா வரம் பெற்றவை. கவிஞர் கண்ணதாசன் இந்த தமிழ் சமூகத்திற்கு காலம் நமக்கு கொடுத்த பெரும் கொடை அப்படின்னு நம்ம மார்தட்டி கொள்ளலாம். சரி, இந்த தகவல் எதிலிருந்து எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, ஐயா கவிஞர் கண்ணதாசன் கூட அவருடைய உதவியாளராக இருந்த தமிழ் பித்தன் அவர்கள் இந்த சம்பவத்தை நேர்ல இருந்து பார்த்தவர். அவர் ஒரு பேட்டியில் இதை பகிர்ந்திருக்கார். அந்த விஷயத்த நான் இதை வீடியோவை பதிவு பண்றேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் உங்களுடைய ஆதரவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மூலமா இந்த சேனலுக்கு உங்க ஆதரவு தாங்க. உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த பாடலை உங்களுக்காக ஓரிரு வரிகள் நான் இதில் ப்ளே பண்றேன். இந்த பாடலை மறுபடியும் நீங்க போய் கேட்டு பாருங்க. ரொம்ப ஒரு அதி அற்புதமான வாழ்க்கை தத்துவத்தை, மானுட தத்துவத்தை ஒரு ஞானியோட நிலையிலிருந்து வெறும் 35 வயசுலேயே, அதாவது ஒரு 80-90 வயசு வாழ்ந்திருக்கிற ஒரு பெரிய மகா மேதைகள் அந்த ஏஜ்ல அவங்களுக்கு ஒரு அனுபவத்துல கிடைக்கப்பட்டதை வெறும் 35 வயசுல ஒரு இளைஞனான கவிஞர் கண்ணதாசன் இந்த பாடலை எழுதி கொடுத்திருப்பாரு அப்படிங்கிறது தான் சிறப்பிலும் சிறப்பு. சரின்னு போல நம்ம தொடர்ச்சியாக பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.